வணக்கம் தமிழா. ஸோ நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் R R B A L P C B T one mock test series வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட முப்பது தேர்வுகள் இருக்கும். இந்த முப்பது தேர்வும் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பேஸ் பண்ணிருக்கும், ஜிகே பேஸ் பண்ணிருக்கும், அது ஃபுல் டெஸ்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? என்ன இப்போ ரயில்வே தேர்வு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தேர்வு தான் நடக்க போகுது. அதுக்கான டெஸ்ட் சீரிஸ் நம்மளுடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கிக்கலாம். நீங்கள் மோக் டெஸ்ட்டாகவும் இதை அட்டன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பிடிஎஃபாக உங்கள் செல்லையும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஓகே, ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லையும் அட்டன் பண்ணி பார்க்கலாம், பிடிஎஃபாக எடுத்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டும் படிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு படிச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே சேர்த்து தான் இந்த ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாம் நெட் சார்ஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ பார்த்தா எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபா வரும். ஸோ விருப்பம் மூலம் என்ன பண்ணுங்க, நம்மளோட தமிழ் ஐஏஎஸ் அகாடமி அப்ளிகேஷன், ஓகேவா, ப்ளே ஸ்டோரில் போய் tamizha academy application install பண்ணிட்டு இந்த கோர்ஸ் இந்த மாதிரி ஃபோட்டோ போட்டிருப்போம். ஸோ அந்த கோர்ஸை கிளிக் பண்ணி இந்த கோர்ஸை வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணலாம், பிடிஎஃப்பும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் தனியாக அனுப்புவோம், இங்கே கண்டென்ட்டும் உங்களுக்கு சேர்ந்த கொடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ கண்டென்ட். ஸோ கண்டென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஷெட்யூல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்ட் ஒன் அப்படின்னா சயின்ஸ், சயின்ஸில் என்ன டாபிக், ஓகேவா. அடுத்து maths test two maths and reasoning இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, கரண்ட் அஃபேர்ஸ், அடுத்து திரும்ப சயின்ஸ், அது மாதிரி ஃபுல் டெஸ்ட் ஒன்று மேக்ஸு. ஸோ உங்கள் கண்டினியூஸாக என்ன வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வியூவும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் வினாக்கள் அனைத்தும் பார்த்தா NCERT புக்கில் இருந்து மேக்ஸிமம் கொஸ்டின் இடம்பெறும். அது ப்ரீவியஸ் கொஸ்டின் கொஸ்டின் எடுத்து வச்சிருப்போம். ஓகேவா? ஏன்னா ஒரு NCERT சயின்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அனைத்து டாபிக்குமே ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கணிதம், அறிவுக்கூர்மை வினாக்கள் வந்து எளிமையான முறையில் வந்து கடினமான வரையை வந்து தலைப்பு வரை வினாக்கள் வந்து அனைத்தையுமே கொடுத்து வச்சிருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு தேர்வும் ரயில்வே தேர்வு வரை நடத்தும் ஒரிஜினல் தேர்வு போல வினாக்கள் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? இது இல்லாமல் நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டினுமே நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தா இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ தேவைப்படுற ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இது ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான். ஏன்னா ஆர்ஆர்பி ஏஎல்பியில் இப்போ தான் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. என்ன அப்டேட்னு பார்த்தோன்னா ஸோ நம்முடைய ஜோன் வந்து மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதுனால ஸோ யாராவது ஜோன்ஸ் வந்து யாராவது வெயிட் மாற்ற நினைச்சா நீங்கள் மாற்றிக்கலாம், அதுக்கான லிங்க் வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸும் வந்து பா விட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து ஓகேவாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேர்வு நல்லா ட்ரை பண்ணுங்கன்னா இதுக்கான தேர்வு தேதி இன்னும் ஒரு கூடிய விரைவில் வேகமாக அறிவிச்சிருவாங்க. ஏன்னா இந்த முதல் தேர்வு ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறம் தான் டெக்னீஷியன் வருது, ஜேஇ வரும், அடுத்து என்டிபிசி குரூப் டிலாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே நம்ம நல்ல ஒரு போஸ்ட், நல்ல ஒரு நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம ரயில்வேல வேலை பார்க்குற மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ அதனால இந்த தேர்வுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ தூரம் படிக்கிறோமோ அவ்வளோ தூரம் டெஸ்ட் நம்ம போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சீரியஸ் தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸ். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ சயின்ஸ் டெஸ்ட் எடுத்துனா அது உங்களுக்கு பிடிஎஃப் இருக்கும், ஆன்சர் இல்லாமல் இருக்கும், ஆன்சரோடய இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டுமே உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்து உங்களோட ஸ்கோரை உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மோக் டெஸ்ட்டாகவும் உங்களுக்கு கிடைக்கும், பிடிஎஃப்பும் உங்களுக்கு கிடைக்கும், ரெண்டுலையுமே உங்களுக்கு கிடைக்குது. விருப்பம் மூலம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
விருப்பம் மூலம் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ள nine double zero three triple four hundred. Okay.